வரலாற படிக்கிறப்போ என்னுடைய வரலாற்றில் நான் யார் என்பது எனக்கு ஒரு மிக முக்கியமான கேள்வியா இருந்தது இந்த வரலாற்றில் நான் ஏன் வந்து இப்படி இருக்கிறேன் எனக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு என்னோட சிந்தியோட மக்களுக்கு ஒரு பெரிய பகுதி மக்களுக்கு ஏன் இப்படி ஒரு அநீதி அநீதி இழைக்கப்பட்டிருக்கு இப்படி நம்ம வந்து ஒரு புரட்சியை பண்ணிடலாம் சினிமாக்குள்ள வந்து நம்ம நினைக்கிற சினிமாக்குள்ளே நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படிதான் நான் சினிமாவுக்குள்ளே வந்தேன் உங்களுக்கே தெரியும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் மெட்ராஸ்ன்ற ஒரு படம் அவருக்கு பிடிச்சதுனால தான் என்னை கூப்பிட்டு கொடுத்த ஐ படத்தில் வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான் வரும் அதுக்காக வந்து ஒருத்தர் வந்து இப்படி ஒருத்தர் நினைப்பாரா கிறிஸ்டியன் பல் மாதிரி ஒருத்தர் வந்து ஒல்லி ஆகி அவர் என்னன்னா ரிப்பு உடஞ்சிருச்சு அவருக்கு ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் பண்ணுறோம் எனக்கு வந்து நான் அந்த என்ன மானிட்டர் பக்கத்தில் போயிட்டு உட்காந்துப்பே நான் அவரை நேராகவே பார்க்க மாட்டேன் மானிட்ரு மட்டும்தான் அப்படி பார்ப்பேன் நான் இது அம்மான்ற ஒரு ஒரு இருக்குல்ல அது சம சூப்பராக எமோஷனலானது அது அவங்க கிட்ட பேசுகிறப்போ அப்போ தான் நான் ஒரு பையனாகவே உணர்வேன் அப்போ ஒரு நான் மனுஷனாகவே உணர்வேன் மாறாங்க ஆதாவதுமா தங்களான் திரைப்படத்தின் இயக்குனர் திரு ஜித் உங்கள் பாலத்த கரகோஷங்களுடன் ஜெய் பீம் எல்லோருக்கும் வணக்கம் ஜெய் பீம் ஜெய்பா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அட்டக்கத்தில் சிவகுமார் சார் கூட ஆரம்பித்த அந்த ஜேர்னி அண்டு நானுவல் சார் மூலமாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்தனாக ஸ்ட்ராங்காக வந்து இந்த தமிழ் சினிமாவோளுக்கு நான் வந்து அறிமுகமானேன் ஸோ அந்த அட்டக்கத்தையுமே வந்து ஒரு அன்காம்ப்ரமைஸ்டு ஒர்க்கு அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து என்னுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான ஒரு ஆளா ஞானல் சார் இருக்காரு அவரை மறக்க கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தங்கலான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு அவர் கூட நான் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் தங்கலான் படம் வந்து அவர் கூட தான் நம்ம சார்பட்டா முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது நிறைய பேர் வந்து படம் பண்ணலான்னு கேட்டாங்க லைக் அந்த டைம்ல வந்து நான் வந்து ஜனுவல்ஸ் ஜனுவல் சார் கூட தான் நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவெடுத்தேன் அவர் கூட சேர்ந்து இருக்கணும்னு நான் அந்த தருணத்தில் நான் வந்து விருப்பப்பட்டேன் அந்த படம் ஆரம்பிக்கிற இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப கூட நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க ஏன் ஜானுவல்ஸ் அவருக்கு ஞானுவல் கூட ஒர்க் பண்ணணும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அதெல்லாம் சொன்னாங்க ஆனால் வந்து நான் அவர் கூட பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்துட்டேன் ஏன்னா எனக்கு தோணுச்சு அது அப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன் நான் எனக்கு வேறு எதுவுமே தோணலை ஞானல் சார் கூட நிற்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு ஸோ அவர் கூட நான் நின்ற நான் அண்டு அப்படி நின்னதுக்கு அவர் செஞ்ச விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் தங்கலான்ற ஒரு படம் வந்து நான் இப்படி எடுக்க போகிறேன் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்றப்போ வந்து பட்ஜெட்டில் வந்து சில பிரச்சனைகள் இருந்தது ஆனால் வந்து ஜானல் சார் வந்து படம் முடிகிற வரைக்கும் லை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அண்ட் வந்து நான் என் நினச்ச ஒரு படத்தை ஒரு அன்காம்ப்ரமைஸ்டாக எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு அண்ட் வந்து இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அண்ட் வந்து பெரிய விஷயம் சார் அண்ட் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் அந்த நன்றியை நான் வெற்றியாக கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே வந்து ரொம்ப சுயநலமாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு டிரெக்டராக சில ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம் இருக்கும் அந்த ஃப்ரீடமை நான் யூஸ் பண்ணிக்கிட்டோம் யூஸ் பண்ணிக்கிட்டோம் மட்டும் நான் நினைக்கல ஒரு தயாரிப்பாளராக நீங்கள் என்னை நம்பினதுக்கு ஒரு அண்ணனாக என்னை நீங்கள் வந்து நம்பினதுக்கு அண்ட் ஒரு தம்பியாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைப்படுறேன் நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு ஒரு நீங்கள் நினைக்கிற நம்ம நினைக்கிற ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அந்த வெற்றியை உங்களுக்கு வாங்கி தருவேன் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணது ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக நான் பார்க்கல அண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு சப்போர்ட்டராக தான் நான் பார்க்குறேன் நான் தேங்க்யூ தேங்க்யூ ஞானல் சார் அண்டு ஞானல் சார் கூட இருக்கிற நேஹா மேடம் அண்ட் வந்து தனதயன் சார் அந்த டீம் எல்லாருக்குமே வந்து ஸ்டுடியோ கிரீன் டீம் எல்லாருக்குமே பெரிய நன்றிகள் நிச்சயமாக இந்த படத்தை வந்து சரியான இடத்துல நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்ற பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறோம் அண்டு ரொம்ப தேங்க்யூ அண்ட் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற சக்தி உங்களுக்கும் என்னுடைய நன்றி அண்ட் ரொம்ப தேங்க்ஸ் அண்டு என்னென்னா சினிமா சினிமாவை நம்ம ப பார்க்குறோம் சினிமா வந்து நம்ம லைஃப்பில் வந்து பயங்கரமாக ஒரு இன்ஃப்ளூன்ஸ் பண்ணுது ஸோ அந்த சினிமாவை எப்படி பயன்படுத்தணும் சினிமா என்னவா இருக்குது அப்படின்றத வந்து ஒரு என்ன சொல்கிறது நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் படிக்கிறப்போ அந்த சினிமாவை சரியாக புரிஞ்சிக்கிட்டு தான் நான் சினிமாவுக்குள்ளேயே வந்தேன் நான் நான் ஏதோ கமர்ஷியல் திரைப்படங்களை பார்த்து இல்லை வந்து நிறைய டேரக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க சின்ன வயசுலேருந்தே படம் பார்த்தாங்க சின்ன வயசுலேயே தியேட்டருக்கு போவாங்க படமாக பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்து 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 படம் பண்ண வந்தேன்னு வந்து சொல்லுவாங்க ஆனால் நான் அப்படி இல்லை நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துனாங்க அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நான் பார்த்த உலக திரைப்படங்கள் தான் என்னை வந்து உருவாக்குச்சு நான் அதுதான் நான் இங்கே வந்து நின்றுருக்கேன் அதில் முக்கியமாக சில படங்கள் இருக்குது சில்ட்ரன் ஆஃப் ஹெவனு லைஃப் இஸ் பியூட்டிஃபுல் சினிமா பேரடைஸ் ஒரு ரன் சொல்லிட்டு இந்த படங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஈரானிய திரைப்படங்கள் இந்த படத்தில் எல்லாத்துக்குமே என்னென்னா ரொம்ப சோசியலாக அந்த சமூகத்துடைய பிரதிபலிப்பாக அந்த திரைப்படங்கள் வந்து இருந்தது இந்த திரைப்படங்களை பார்க்குறப்போ எனக்கு வந்து நான் ஒரு பெயிண்ட் ஒரு ஓவியராக இருக்கிறப்போ இந்த ஓவியம் அப்படின்ற மீடியம்லேருந்து ஏன் வந்து ஃபிலிம்க்கு வரணும் அப்படின்றத வந்து அந்த படங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சது ஸோ நம்ம வந்து படம் எடுத்தால் நம்முடைய பிரச்சனைகளை வந்து பிரதிபலிக்கலாம் நம்ம லைஃப்பை வந்து பேசலாம் நம்மளுடைய சொல்லப்படாத கதைகளை வந்து நம்ம வந்து சினிமாக்குள்ளே சொல்லலாம் அண்டு சினிமா வந்து ரொம்ப பாப் ஒரு பாப்புலராக பவர்ஃபுல்லான மீடியமாக இன்னைக்கு வந்து இருக்குது அந்த மீடியம் நம்ம வந்து கையில் எடுக்கிறப்போ நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம சொல்லப்படாத அந்த வரலாறை மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்க்குற ஒரு டூலாக இந்தியாவில் சினிமா இருக்கிறதுனால தான் நான் சினிமாவை நான் தேர்ந்தெடுத்தேன் சினிமாவை நான் தேர்ந்தெடுத்தேன் சினிமா என்ன தேர்ந்தெடுக்கலை நான் அதை வந்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் நான் ஏன்னா இங்கே சொல்லப்படாத கதைகள் நிறைய இருந்தது எழுத்து வடிவிலே எழுதப்படாத கதைகள் இருந்தது வரலாற்றிலேயே குறிக்கப்படாத நிறைய பகுதிகள் இருந்தது வரலாறை படிக்கிறப்போ என்னுடைய அந்த வரலாற்றில் நான் யார் என்பது எனக்கு ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருந்தது இந்த வரலாற்றில் நான் ஏன் வந்து இந்த இப்படி இருக்கிறேன் எனக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது என்னோட சிந்தனோட மக்களுக்கு ஒரு பெரிய பகுதி மக்களுக்கு ஏன் இப்படி ஒரு அநீதி அநீதி இழைக்கப்பட்டிருக்கு ஏன் வந்து இங்கே ஒரு செப்பரேஷன் இருக்குது ஏன் இங்கே இவ்வளவு பாகுபாடு இருக்குது ஏன் இங்கே இவ்வளவு பிரிவினை இருக்குது இந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து வரலாற்று நம்ம தேடுறப்ப பார்த்தீங்கன்னா வரலாறு என்பதே வந்து ஒன் சைடடாக இருக்கு வரலாறு வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ப சைட்லேருந்து பேசவே இல்லை அவங்களோட லாங்குவேஜ் இல்லவே இல்லை அவங்களோட குறிப்புகள் இல்லவே இல்லை ரொம்ப தேடி தேடி வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து நமக்கு வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சுது அது போல தான் சினிமாக்கள்லேயும் என்ன மாதிரியான படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க ஏன் இப்போ இந்த மாதிரியான மக்களுடைய லைஃப்பை வந்து பேசவே இல்லை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு தேடலோடு தான் நான் வந்து வந்தேன் குறிப்பாக வந்து பாபா சேப் அம்பேத்கருடைய தீண்டப்படாதவர்கள் யாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புத்தகம் இருக்குது அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப தான் ஒரு ஆய்வாளன் ஒரு வரலாற்று ஆய்வாளன் மறைக்கப்பட்ட வரலாறை ஏன் உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது வரலாறு என்பது இங்கே என்னவாக இருக்குது வெறும் வந்து வரலாறு என்பது மரபுரியாக வந்து இல்லை வந்து இங்கே ஏற்கனவே வந்து கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்ட எழுத்துக்கள் மட்டும்தான் வரலாறா அல்லது சொல்ல விடாமல் மறைக்கப்பட்ட வரலாறை நம்ம எப்படி வந்து திருப்பி உருவாக்கி கொடுக்கறது ஸோ ஒரு வரலாற்று ஆய்வாளனுக்கு அவனுடைய உணர்வும் அவனுடைய கற்பனையும் எவ்வளோ முக்கியம் அப்படி இருக்கிறப்ப அந்த உணர்வு அப்படின்றது வந்து தான் சொல்லப்படாத இருக்கிற பக்கங்களை தேடி கண்டுபிடித்து தன்னுடைய கற்பனையினுடைய உத்தியால் அதை மீள் உருவாக்கம் செய்கிறது வந்து இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமான தேவை அப்படின்றத வந்து அவர் ஒரு டிக்ளேர் பண்ணுறாரு ஸோ அந்த வரலாற்றின் தேவையை என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக நான் தேடுகிற ஒரு மாணவனாக ஒரு வரலாற்று ஆய்வாளனாக நான் இருப்பதை வந்து நான் இங்கே வந்து உங்களுக்கு முன்னாடி நான் வந்து சொல்லிக்கிறேன் ஸோ இந்த சினிமா வெறும் வரலாற்றை தேடுவதன் மூலமே மட்டுமே முடிஞ்சிருதா அப்படின்னா அப்படி இல்லை சினிமான்றது வந்து இங்கே வந்து ஒரு பயங்கர மெயின் ஸ்ட்ரீம் மீடியமாக இருக்குது மக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்குது மக்கள் ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் இருக்கிறாங்க வெறும் வரலாற்று ஆய்வோ இல்லை நம்முடைய நம்பிக்கைகளோ மட்டுமே சினிமாவில் சொன்னால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுமா அப்படின்னு எனக்கு தெரியல ஸோ அப்படி தான் நான் உள்ளே வந்தேன் இப்படி நம்ம வந்து ஒரு புரட்சியை பண்ணிடலாம் சினிமாக்குள்ளே வந்து நம்ம நினைக்கிற சினிமாக்குள்ளே நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படி தான் நான் சினிமாக்குள்ளே வந்தேன் ஆனால் சினிமா வந்து அப்படியே வித்தியாசமாக இருந்தது அதுவும் தமிழ் சினிமா போக்கு வந்து இன்னும் பயங்கர வேறுபாடாக இருந்தது வித்தியாசமாக இருந்தது ஸோ இங்கே வந்து நம்ம சொல்கிற கருத்துக்கள் வந்து சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு பயம் வந்தது அந்த பயத்தை வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக்குனது வந்து என்னுடைய இயக்குனர் வெங்கட் பிரபு சார் தான் ஏன்னா வெங்கட் பிரபு கிட்ட நான் ஒர்க் பண்ணுறப்போ அதோட ஃபர்ஸ்ட் மூவி சென்னை டுவெண்ட்டி எய்ட்னு ஒரு படம் எடுத்தேன் ஏன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் இல்லை ஆனால் அந்த ஐடியா இல்லாமல் ஒரு மிக முக்கியமான சென்னையுடைய ஒரு பதிவை வந்து சென்னை டுவெண்டிட் மூலமாக அவர் வந்து பண்ணார் அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த வெற்றி ஈஸியாக மக்கள் கூட கனெக்ட் ஆகிற ஒரு வெற்றி அந்தது ஈஸியாக யங்ஸ்டர்ஸ் வந்து கொண்டாடுறாங்க அப்போ நான் பார்க்குறப்போ அந்த சென்னை டுவெண்டி எட் லைஃப்பும் என் லைஃபும் வேறு வேறு இல்லை ரொம்ப கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வாழ்க்கை இருந்தது அந்த பசங்களோட வாழ்க்கை முறையும் என் வாழ்க்கை முறையும் வேறவே இல்லை அப்போது ஒரு கொண்டாட்டத்தை ஒரு மகிழ்ச்சியை சொல்ல மா சொல்லவிடாத கதைகள் மூலமாக நம்ம சொல்கிறப்போ ஈஸியாக வந்து ஆடியன்ஸை நம்மளால் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றத வந்து விபி சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படி கற்றுக்கிட்டதுனால நான் எழுதின ஏற்கனவே எழுதின சில கதைகளை விட்டு அட்டக்கத்தின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து நான் எழுதினேன் கிட்டத்தட்ட வந்து என்னுடைய லைஃப்லேருந்து நான் நிறைய எடுத்து அதை வந்து ஒரு சினிமாவாக மாற்றி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது சி வி சார்கிட்ட வந்து அந்த கதை சொல்கிறப்போ அவர் வந்து அவருக்கு பிடிச்சிருந்தாலுமே வந்து அந்த கதையை ஆரம்பிக்கிறதுல அவருக்கு நிறைய தாயகங்கள் இருந்தது அப்போ நானும் மோசஸும் வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு பெரிய லெட்டர் எழுதி அனுப்புகிறோம் அந்த லெட்டர் தான் வந்து சினிமா பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பே வந்து கொடுத்தது ஸோ அந்த லெட்டரில் வந்து என்னோட கான்ஃபிடென்ட்டை சொன்னேன் இந்த சினிமா வந்து டெஃபனட்டாக மக்களுக்கு வந்து பிடிக்கும் நாங்கள் வந்து எங்கள் ஒரு கிரவுண்டை தான் எதிர்பார்த்துட்ருக்கோம் நாங்கள் பிளேயர்ஸ் ரெடியாக இருக்கிறோம் எங்ககிட்ட வந்து பால் வந்தால் டெஃபினட்டாக வந்து நாங்கள் கோல் அடிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி அனுப்பிச்சேன் அந்த லெட்டர் தான் வந்து அந்த படம் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது மோசஸ் அவன் தான் எழுதுனான் அதை இங்கிலீஷில் அவனுடைய இங்கிலீஷில் எழுதினான் ஸோ வந்து அப்படி தான் நாங்கள் அந்த படம் ஆரம்பித்தோம் ஸோ அந்த படம் அட்டை கத்தி கிட்ட கனெக்ட் ஆச்சு அந்த லைஃபை வந்து அக்செப்ட் பண்ணாங்க ஸோ அந்த லைஃப்பை அக்செப்ட் பண்ண உடனே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது அந்த நம்பிக்கையின் மூலமாக அடுத்தது வந்து மெட்ராஸ்ன்னு ஒரு படம் பண்ணுறேன் மெட்ராஸ் படம் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு படத்தில் எனக்கு சில பயங்கள்லாம் இருந்தது ஆனால் மெட்ராஸ் படம் பண்ணுறப்போ சார் கிட்ட சொன்னால் இந்த படம் நிச்சயமாக ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி தான் நான் எடுக்கிறேன் இது வந்து ஒரு தலித் பர்ஸ்பெக்டிவ் படம் தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வச்சு அண்ட் ஜானல் சார் அண்ட் பிரபு அண்ட் கார்த்தி சார் மூணு பேருக்குமே வந்து நான் வெளிப்படையாக நான் சொன்னேன் ஏன்னால் அப்படி சொல்லாமல் எடுக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரலாம் ஆனால் நான் வந்து இதுதான் இப்படி தான் ஒரு படம் எடுக்க போகிறேன் இது தான் நான் நான் சொன்னேன் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கமர்ஷியலான ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குற ஒரு மெட்ராஸ்ன்ற ஒரு பெரிய ஸ்டேஜை வந்து எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படி தான் வந்து மெட்ராஸ் வந்து உருவாச்சு அண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து கபாலி அண்ட் வந்து உங்களுக்கே தெரியும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் மெட்ராஸ்ன்ற ஒரு படம் அவருக்கு பிடிச்சதுனால தான் என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு எனக்கு வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுறதுல பயம் இருந்தது பட் ஆனால் வந்து அவருக்கு மெட்ராஸ் ரொம்ப பிடிக்கும் என்னுடைய அரசியல் ரொம்ப பிடிக்கும் அப்படி தான் எனக்கு வந்து கபாலி கொடுத்தாரு கபாலி வெற்றி அடைகிறதுனால தான் வந்து காலான்ற ஒரு படத்தை வந்து கொடுத்தாரு அண்ட் அந்த படத்தை ஒட்டி தான் வந்து சார்பட்டா பரம்பரை ஸோ இப்படி தான் அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் நகர்கிறது அண்ட் தம்மம் இதெல்லாமே நான் வந்து ஒர்க் பண்ணேன் இது எல்லாமே என்னென்னா என்னுடைய தேடல் தான் வரலாற்றில் நான் யார் என்பதை தேடுகிற படங்களாக தான் இது எல்லாமே இருந்தது ஸோ இப்படி இப்படி இருக்கிறப்ப தான் வந்து விக்ரம் சார் வந்து என்னை வந்து கூப்பிட்டாரு நம்ம வந்து சார்பாட்டாக படம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னு சொன்னார் எனக்கு வந்து ஏன்னா விக்ரம் சாரை வந்து எனக்கு பல வடிவங்களில் பிடிக்கும் பல கேரக்டர்லாம் பிடிக்கும் அவர் வந்து எப்படின்னா மற்ற கமர்ஷியல் ஆக்டர்ஸ் மாதிரி நான் வந்து சார் நான் பா பார்த்ததில்லை ஏன்னா அவர் வந்து அந்த கேரக்டருக்காக தன்னை வந்து என்ன சொல்கிறது அதை மா மாற்றிக்கிற விதம் இருக்குது இல்லை இப்போது ஐ படத்தில் வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான் வரும் அதுக்காக வந்து ஒருத்தர் வந்து இப்படி ஒருத்தர் நிற்பார் கிறிஸ்டியன் பல் மாதிரி ஒருத்தர் வந்து ஒல்லி ஆகி இந்த அளவுக்கு மயக்கம் அடைகிற அளவுக்கு பல்லெல்லாம் விழுந்து இப்படி ஒரு ஆக்டர் வந்து பண்ண முடியுமா அப்படின்றது இருக்குல்ல அண்ட் வந்து இந்த கலையை நேசிக்கிற ஒரு பயங்கரமான ஒரு கலைஞன் கூட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுன்றது இட் இஸ் நாட் அ அது ரொம்ப ஈஸியானது கிடையாது எனக்கு ரொம்ப சவாலாக இருந்தது நான் யோசித்தேன் ஏன்னா விக்ரம் சார் மாதிரி ஆட்கள்லாம் முதல்ல வந்து நம்ம ஒர்க் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது அவர் கேட்கணும் அவர் கேட்பாரா ஏன்னா வந்து பொதுவாக வந்து ஒரு டிரெக்டருக்கே இருக்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம எழுதிட்டோம் அந்த எழுதுனதை நம்ம சொல்கிறத கேட்டு பண்ணணும் ஏன்னா அவருக்குன்னு சில டிமாண்ட் இருக்கும் அந்த டிமாண்டை நம்ம மேலே வந்து ஃபோர்ஸ் பண்ணார்னா என்னால் இது பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நான் யோசிச்சேன் அப்படி நான் மீட் பண்ணுறப்பவே வந்து நான் அது அவருக்கும் நான் வந்து கொஞ்சம் நான் சொல்ல ட்ரை பண்ணேன் அப்புறம் வந்து அது அவர் புரிஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன் அப்புறம் நான் சூரியனாக கிட்டே நான் சொன்னேன் நான் பர்சனலாக நான் இந்த மாதிரி ஒரு ஆள்னா நான் வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன் இல்லை அவர் என்ன சொன்னாருன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க விக்ரம் சார் பயங்கர சப்போர்ட்டிவ்வாக இருப்பார் அப்படின்னு சொன்னார் அண்ட் வந்து நான் கதை கூட எனக்கு சரியாக சொல்ல வரல அப்படிதான் நான் ஒரு கதையை சொன்னேன் நான் ஆனால் அந்த கதையை வந்து எனக்கு என்னோட ஆத்மாவுக்குள்ளேருந்து புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஆக்சுவலி ஏன்னால் என்னுடைய வார்த்தைகள்லருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நான் ரொம்ப வீக்கான வேர்ட்ஸை வந்து நான் செலக்ட் பண்ணுவேன் என்னால் வந்து வேர்டை வந்து அவ்வளோ என்னால் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ண முடியாது நான் பேசுகிறப்போ இல்லை கதை சொல்கிறப்போ ஏன்னா என்னோடய உலகத்திலேருந்து நான் வந்து ஆப்ரேட் ஆவேன் அப்படி ஆப்ரேட் ஆகிறத வந்து அவர் சரியாக புரிஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு அண்ட் விக்ரம் சார் வந்து உடனே உண்மையிலே வந்து ஒரு பெரிய சவால் தான் எனக்கு என் லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஆக்சுவலி ஏன்னா ஒரு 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 கலைஞன் ஒரு அச்சு அசலான ஒரு கலைஞன் ஒரு ஆர்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவரை நான் வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் எ ஈஸி சாய்ஸ் அண்ட் வந்து அது வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்றது எனக்கு தெரியும் ஸோ அவரை வந்து இந்த இந்த கதாபாத்திரங்களில் வந்து கதாபாத்திரமாக மாற்ற மாற்ற வைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சாக நான் வந்து யோசித்தேன் ஸோ அவருக்கு அதை கொடுக்கணும் அதே நேரத்தில் ஒரு ஜனரஞ்சகமாக மக்கள்கிட்ட ஈஸியாக அப்ரோச் பண்ணுற ஒரு வடிவமாகவும் அந்த கதை இருக்கணும் அப்படின்னு நான் தான் வந்து அந்த கதையை வந்து நான் ஒர்க் பண்ணேன் அந்த அந்த கதையை எழுதி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த கதை வந்து என்னை வந்து பல இடங்களில் வந்து என்னை வந்து ட்ராவல் பண்ணிச்சு நான் நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கேன் அந்த கதை எழுதுகிறப்போ என் கூட இருந்த தமிழ் பிரபா அண்ட் வந்து அழகப்பிரவன் நான் இவங்க கூட வந்து பெரிய டிஸ்கஸ் பண்ண தமிழ் பிரபாவும் எனக்கும் வந்து பெரிய டிஸ்கஷன் ஆச்சு அண்ட் அந்த கதையை படிச்சுட்டு வந்து இந்த தினகர் இருக்கான் அவன் வந்து ஏன்டா இந்த மாதிரி ஒரு கதையை வந்து செலக்ட் பண்ணி பண்ணுறலாம் நிறைய வந்து அவன் கேட்டு இருந்தான் ஏன்னா வந்து இந்த கதைக்குள்ளே பல சிக்கலான விஷயங்களும் இருக்குது அதே நேரத்தில் வந்து ஒரு ஃபேண்டசி மீடியத்தை வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் ஒரு புதிய உலகத்துக்குள்ளே நுழைய போகிறேன் ஏன்னா எனக்கு வந்து இந்த மேஜிக்கல் ரியலிசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த மேஜிக்கல் ரியலிசத்தை வந்து கொஞ்சம் இந்த கதையில் வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணுற ஒரு புதிய ஜானரை நோக்கி இந்த படம் போப்பது அப்படின்னு எனக்கு தெரியும் ஸோ அப்படி அந்த உலகத்தில் நுழையிறப்போ எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது இவங்க எல்லாருமே தான் அண்ட் வெரி கான்ஃபிடெண்ட்டாக இருந்தது அந்த கான்ஃபிடெண்ட்டோடு தான் வந்து நான் இந்த படத்துக்குள்ளே போனேன் அண்ட் வந்து விக்ரம் சார் வந்து அதை ரொம்ப பயங்கரமாக ஈஸியாக மாற்றினார் என் செட்டில் அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அந்த ஃபஸ்ட்டு டேவே வந்து நான் எதிர்பார்த்த ஒரு தங்கலானா வந்து அப்படி நின்னார் அவர் அந்த ஒரு காடையனாக வந்து நின்னாரு இட் இஸ் நாட் அ ஈஸி வெரி டம் ஒரு காடைன் அதாவது தங்களான் வந்து கொஞ்சம் பீரியடுக்கு முன்னாடி காடென் இன்னும் பின்னாடி அப்படி இன்னும் பின்னாடி இருக்கிறப்போ வந்து காடையனுடைய உடல் வடிவம் வடிவமைப்பு அண்ட் வந்து அதோட ஸ்டேஜிங்கு இது எல்லாமே அண்டு படம் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி வந்து ரிஹர்சல்ஸ் வந்து இருந்தது அதுக்கும் வந்தார் ஒரு பெரிய பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தார் அண்ட் அந்த படத்தை வந்து அவர் நடிக்கிறப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்சுவலி வந்து ஒரு ஸ்கூல் மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சது ஒரு ஆர்ட்டை ஒரு ஆர்டிஸ்ட்டை ஒரு ஹேண்டில் பண்ணுறது வந்து எப்படி அப்படின்றத வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலி பயங்கரமாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆசிரியரை ஷேப் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் ஈஸி ரைட் நம்ம வந்து ஒரு மாணவனை ஷேப் பண்ணலாம் ஒரு ஆசிரியராக இருக்கிறவரை வந்து நம்ம வந்து அவரை வந்து ஸ்டேஜ் பண்ணுறது நடிக்க வைக்கிறது அவர் நம்ம சொல்கிறது கேட்குறது இப்போ அவரே சில விஷயங்கள் சொல்லுவார் ரஞ்சித் இப்படி பண்ணலாமான்வார் எனக்கு என்ன பண்ணணுன்னா வந்து அப்படி கேட்டார்ன்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ண வேணாம் தான் சொல்லுவேன் சார் வேணா சார் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவேன் நான் ஸோ என் ஒரு புடிவாதம் தான் ஆனால் இது வந்து நான் நினைக்கிறது தான் வரணும் அப்படின்ற மாதிரி இருப்பேன் ஆனால் அந்த நான் நினைக்கிறத விக்ரம் சார் சரியாக புரிஞ்சிக்கிட்டாரு அண்ட் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து அப்படியே அது அந்த கேரக்டர் எவ்வளோ ஆச்சு அண்ட் வந்து படம்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூட வந்து நான் ரீஷூட்காக கொஞ்சம் கேட்டால் அவர் வந்து வேறு ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டார் அப்போ போயிட்டு கேட்டேன் சார் ரீஷூட் கொஞ்சம் பண்ணோம் சார் நீங்கள் வரலாண்ணா உடனே ஒத்துக்கிட்டாரு அண்ட் வந்து அவர் ஒன்று என்னென்ன ரிப்போ உடைஞ்சிருச்சு அவருக்கு அவர் ஸ்டன் சீக்வன்ஸ் பண்ணுறோம் எனக்கு வந்து நான் அந்த என்ன மானிட்ரு பக்கத்தில் போயிட்டு உட்காந்துப்பேன் நான் அவரை நேராகவே பார்க்க மாட்டேன் மானிட்ரு மட்டும்தான் அப்படி பார்ப்பேன் நான் ஆக்ஷன் அப்படி சொன்னால் ஒரு சீக்வன்ஸ் நடக்கும் அப்புறம் கட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே தலை குனிச்சிப்போம் பசங்களை யாராவது கூப்பிட அப்படியே எங்கே வாங்கடா அப்படின்னு அவருக்கு எது ஆயிடுச்சா கிட்டே போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லுவேன் கிட்டே கிட்ட அவர் ஆனால் வலிக்கும் அவருக்கு பட் ஆனால் வந்து இல்லைண்ணா அவர் ஓகேன்னு சொல்கிறாருண்ணா அப்படின்னு அவர் சொல்லுவார் சொன்னோடனே சார் ஒரு ஒன் மோர் போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லுவேன் உண்மையிலே கொடுமை பார்த்தேனே அவர் ரொம்ப ரியலி சாரி சார் ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து விக்ரம் சாரா இல்லை தங்கலானா நான் ஒருத்தனை பார்த்துட்டு அவரை எப்படியாவது வந்து தான் என்னுடைய போராட்டமாக இருந்தது அண்ட் வந்து பயங்கரமாக எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணார் ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் தங்களான வந்து பயங்கரமாக தூக்கி சுமக்கிறாரு அந்த படத்து மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காரு என் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காரு அந்த நம்பிக்கைக்கு நான் வந்து நிச்சயமாக அவருக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம் அது நிச்சயமாக ஓக் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் இப்படி ஒரு கலைஞனை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் இவர் கூட ஸ்டேஜ் பண்ணுறதுக்கு வந்து சில பேர்களில் நான் வேணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ அண்ட் வந்து எனக்கு வந்து விக்ரம் சாரன் சொன்னோன்னே அப்படி அவருக்கு ஆப்போசிட்டாக தெரிஞ்சது வந்து பசுபதி அண்ணன் தான் லைக் வந்து பசுபதி அண்ண எல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து வாய்ப்பே கிடையாது நம்ம வந்து நடிக்கணும்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை இதுதான் கேரக்டரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த படத்தில் வந்து ஒரு கெங்குன்னு ஒரு கேரக்டர் அப்படியும் வந்து நின்னாரு அது ஒரு லாங்குவேஜ் அந்த என்ன சொல்கிறது அந்த டயலாக்ட்டு வந்து செம்ம மாடுலேஷனை கொண்டு வந்தார் புதிய ஒரு நடிப்பு பரிணாமத்தை வந்து காட்டினாரு அண்ட் வந்து அந்த ப்ராசஸில் அவர் இந்த படத்தை எவ்வளோ நம்பினாரு எப்படி வந்து அந்த இப்போ தங்களானுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு கெங்குன்னு ஒருத்தர் வேணுன்றதில் வந்து பயங்கரம் புரிஞ்சிட்டு சம் செம்மா ஒர்க் வந்து பண்ணியிருக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டார் பசுபதி அண்ணுக்கும் வந்து ஒரு அவருடைய உடல் உபாதி மீறி வந்து அந்த இடத்துல அந்த அங்கே ஸ்டேஜ் பண்ணதில் அந்த ஆக்டிங்கில் அவருக்கு அவர் என்ன பண்ணுவார்னா அப்படியே சைலண்ட்டாக எல்லோரையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பார் அவர் டயலாக் இல்லை அவருடைய சீக்வன்ஸுன்னு அப்படின்னு வரப்போ வந்து எல்லாரையும் வந்து காம்படிட் பண்ணி பயங்கரமாக அப்படி நினைப்பார் அவர் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து அவ்வளவு ஒரு போட்டி மனப்பான்மையோட வந்து நடித்தார் அவர் அண்ட் வந்து என்னால் அது பயங்கரமாக ஃபீல் பண்ண முடிஞ்சது நிச்சயமாக பசுபதி அண்ணா ஒர்க் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த படத்தை படத்தில் பயங்கர பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் அண்ட் வந்து பார்வதி அண்டு மாளவிகா ரெண்டு முக்கியமான ஒரு நிறைய பெண்கள் கேரக்டர் இந்த படத்தில் இருக்கு அண்ட் அரசாணியா நடிச்ச பிரீத்தி இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க அண்ட் பார்வதியை வந்து நான் பூ படத்திலேருந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் பார்வதி நம்ம நடிக்க கூப்பிடும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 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 ஒர்க்கை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன் ஸோ நான் எழுதி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்வதி நடித்தாதான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர வாண்ட்டிங்கை அவங்கள வந்து அப்ரோச் பண்ணேன் அண்ட் வந்து அவங்களும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணாங்க அண்டு ஸ்பாட்டில் வந்து பெரிய சப்போட்டிவாக இருந்தாங்க அந்த கங்க தேடுறதுக்கு வந்து அவங்க முயன்ற விதம் அண்டு வந்து அண்ட் பார்வதி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்களே நான் ஏன் பேச மாட்டேன்றா பார்க்க மாட்டேன் இந்த படம் வந்து ஒரு கருணையற்ற மனிதனாக இருந்தால் தான் எடுக்க முடியும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு ஒரு நார்மலாக இருந்தால் நம்மளால் எடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருப்பேன் நிறைய வந்து ஒன் மோர் டேக் போவோம் எக்கச்சக்கமான டேக்ஸ் போவோம் இவங்க மட்டும் இல்லாமல் வந்து சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸாக நினைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாருமே பிரில்லியன்ட் ஆக்டர் வேற லெவல் லெவலில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃப்ரேம்ஸ் வந்து அவங்க நடிச்சுட்டே இருப்பாங்க ஸோ அவங்க எல்லாரையும் நடிக்க வச்சுட்டு ஒரு பெரிய கூட்டத்தை நடிக்க வைக்கிறது அவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து எல்லா ஷார்ட்லேயும் இருக்கணும் நம்ம வந்து திருப்பி திருப்பி ஒன் ஒன்மோர் போயிட்டே இருப்போம் அவங்கள நடிக்க வச்சுட்டே இருக்கணும் அது வந்து ஒரு நார்மலான மனுஷனாக இருந்தால் பண்ண முடியாது ஸோ நான் என்ன பண்ணேன்னா எல்லாரையும் நான் ஹார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்குள்ளே பயங்கரமாக ஒரு நான் ரொம்ப ஹார்ட் ஆகிட்டேன் நான் அப்படி கிடையவே கிடையாது என் படம்னா ரொம்ப ஜாலியாக எடுப்பேன் சந்தோஷமாக இருப்போம் நாங்கள் எங்கள் செட்டில் பட் ஆனால் வந்து இவ்வளோ ஹர்ட் பண்ணி பண்ணதுனால என்னால் பேச முடியல எப்படியாவது வந்து நல்லா எடுத்துடணும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க இவ்வளோ அவங்களுடைய எஃபர்ட்டை போடுறாங்க அதனால் வந்து எப்படியாவது படத்தை நல்லா எடுத்துடணும் சரியாக வந்துடணும் படம்னு சொல்லிட்டு அந்த மன உளைச்சிக்குள்ளே போயிட்டு நான் கிட்டத்தட்ட வந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் அந்த ஜேர்னி தான் இருந்தது அந்த நேற்று கூட வந்து ஞானல் சார் கேட்டார் என்ன இன்னும் ஒரு மாதிரி இருக்கிறீங்க ஜாலியாக அவங்க ஜாலியாக சொன்னார் என்னால் முடியல படம் ரிலீஸ் ஆகிட்டு மக்கள் பார்த்து அதை அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் வந்து நான் அதுக்குள்ளே தான் இருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து மாளவிகாவுடைய அவங்க உள்ளே வந்தது அவங்க போட்ட எஃபர்ட்டு அண்ட் வந்து ரொம்ப சாதாரணமாக நான் நடிச்சுட்டேன் அந்த கேரக்டர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பட் ஆனால் வெரி வெரி டஃப்பான ஒரு கேரக்டர் அவங்க அதை வந்து தூக்கி சுமந்தாங்க அவங்களால முடியல அவங்க கை காலெல்லாம் உதறும் கையெல்லாம் வலிக்கும் ரொம்ப பெயினாக இருக்கும் ஆனாலுமே நான் வந்து ஒன் ஒன்மர் கேட்டே இருப்பேன் அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக அந்த ஸ்டன் மாஸ்டர் நம்ம சாம் இருக்கார் சாம் வந்து ஒரு கரடுமுரடான ஆள் நான் எடுறான்னா எல்லோரையும் அடிச்சு போட்டு நிற்பார் அப்படியே எல்லா அப்படியே எல்லாருமே அடிப்பட்டு தான் விழுவாங்க ஆனால் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார் அண்ட் தேங்க்யூ மாலிகா அண்ட் நீங்கள் அண்ட் டேனியல் இவர ஸ்டார் டேனியல் எப்படின்னா வந்து லாங்குவேஜ் பிரச்சனை அப்புறம் டேனியலுக்கும் நமக்கும் கல்ச்சர் பிரச்சனை டேனியல் பிரிட்டிஷு இட்டாலியன் அங்கேருந்து இவர் வராரு பாலா இருக்கிறான் பாரு பாலாவுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் டேனியலுக்கு ஒன்று சொல்லிக் கொடுப்பான் நான் ஒன்று கேட்பேன் பாலா அவனை தெரிஞ்ச இங்கிலீஷில் டேனியலுக்கு ஒன்று சொல்லுவான் அப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் அப்புறம் நான் போய் கேட்பேன் டேனியல் கிட்டே சொல்லு டேனியல் இப்படி பண்ணுன்னு சொன்னால் பாலா ஒப்பிடும் பாலா நீ இது தட சொல்லு அப்படின்னா ஒன்னே பாலா சொல்ல அண்ணா நீங்கள் ஸ்கிரிப்டில் இது தட நான் எழுதிருக்கிறீங்க அப்படின்னா ஏ அது இல்லைனான்னு சொல்லி ஸோ ஒரு அண்ட் டேனியல் வந்து அந்த கேரக்டர் வந்து வேறு மாதிரி வந்து ஒர்க் பண்ணியிருப்பாரு தேங்க்யூ டேனியல் அண்டு ஹரி அண்ட் அசோகன் அரியெல்லாம் வந்து நான்லாம் யோசிக்கவே மாட்டேன் நான் ஒரு கேரக்டர் எழுதிட்டேன் இது பண்ணணும் அரியாவில் முடியுன்னா அவன் பண்ணுருவான் அண்ட் அந்த மாதிரி ஒரு கேப்பபிளான பயங்கரமான ஆர்டிஸ்ட் அந்த அசோகன்னு அசோகன்லாம் வந்து வேற லெவலில் போகிறான் அந்த முத்துக்குமார் எவ்ரி திங் எல்லாருமே இப்போ எங்கள் பூர்வதாரணி நடிச்சிருக்கு அப்புறம் வேங்கமலையோ யார் நீ நடிச்சிருக்கு அப்புறம் யோ குட்டி பொண்ணு நடிச்சிருக்கு எல்லாருமே வந்து ஆக்டராக நடிச்சவங்க முக்கியமாக என்னென்னா அந்த பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ரொம்ப சாதாரணமாக அவங்களுடைய வேலையை ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க வேற லெவல் எக்ஸ்டர்னல் ஒர்க் அண்டு அவங்க அவங்க பட்ட கஷ்டம் அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது அடிப்பட்டு ஓடும் அவத்தனை அப்படியே பார்க்காம கண்டுக்காமல் திரும்பிடுவேன் நான் நான் அப்படி ஒருத்தர் மயக்கச்சி கழிச்சு விழுந்துருவார் நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியாது ஆனால் வந்து உடனே நான் வந்து ஷூட் ஆரம்பிக்கணும் ஸோ ஒரு அந்தளவுக்கு வந்து ஒரு மோசமாக தான் நடந்துக்கிட்டேன் ரியலி சாரி நீங்கள் ஆனால் பெரிய லெவலில் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்க அண்டு தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி அண்ட் வந்து என்னுடைய டெக்னீஷியன்ஸ் டெக்னீஷியன்ஸ் வந்து அண்டு கிஷோர் கிஷோர் வந்து என்னுடைய கனவை சுமந்த கிஷோர்னு நான் சொல்லலாம் கிஷோராக இருக்கட்டும் அந்த எடிட்டர் இருக்கிறனால செல்வா ரெண்டு பேரும் வந்து பயங்கர அந்த ஆர்ட்ரேட்டர் வந்து மூர்த்தி சாரு வேற லெவலில் வந்து அவங்க எல்லாமே வந்து எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணாங்க அப்புறம் வந்து உமா இருக்காங்க அண்டு வந்து அறிவு அண்டு மௌனன் யாத்திரிக்கன் அண்டு எல்லாருமே வேற லெவலில் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அண்டு மியூசிக் டைரக்டர் வந்து அண்டு ஜிவி ஜிவியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எனக்கு வந்து நான் சந்தோஷ் கூட தொடர்ந்து ஒர்க் பண்ணதுனால எனக்கு ஒரு ஒர்க் ஸ்டைல் இருந்தது அண்ட் ஜிவி சார் எப்படின்னா வந்து பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப என்ன சொல்கிறது அவரோட டியூன்லலாம் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி லிரிக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் வந்து பயங்கர ஃப்ரீடமாக இருந்தார் அண்ட் என்னென்னா நான் என்ன நினைக்கிறேன் நான் என்ன சினிமாவை உருவாக்க நினைக்கிறேன் என்னோடய ஃப்ளேவர் என்ன எனக்கு என்ன இருக்கிற ஒரு பாலிடிக்ஸை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவருடைய அந்த வரிகள்லேருந்து அந்த மியூசிக்கிலேருந்து அண்ட் அந்த படத்தை வந்து உருவாக்குறதுல வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார் அண்ட் என்னை சரியாக புரிஞ்சிக்கிட்டார் என்னுடைய எமோஷனை ரொம்ப கரெக்டாக புரிஞ்சிக்கிட்டு மியூசிக்காக வந்து வெளிப்படுத்திருக்காரு அண்ட் அவரோட டீம் வேறு லெவல் டீம் அவர் வந்து வச்சுருக்காரு அண்ட் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் இந்த வகையில் இந்த டைமில் வந்து நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்டு பெரிய சப்போர்ட் என்னுடைய அண்டு உதவி இயக்குநர்களுக்கு எல்லாருக்குமே நன்றி எல்லோரும் வந்து உங்களை வாழ்த்துறாங்க அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே நல்ல படமாக எடுத்து பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு நிறைய இப்போ சில் ராஜானு அண்டு வந்து இப்போ ஸ்ரவனு ஆ காஸ்ட்யூம் டிசைனர் இருக்காங்க அனிதா மனைவி அனிதா வந்து காஸ்ட்யூம் டிசைன் பண்ணியிருக்காங்க அண்டு ஏகாம்பரம் வந்து பண்ணியிருக்காங்க அண்டு பயங்கரமாக சூப்பரான ஒர்க் அண்டு நான் மகிழ் சிரிக்கிறேன் அடி பொண்ணு சிரிக்கிறேன் அண்டு வந்து ஸோ எல்லோரும் விட்டுண்ணா யாராவது யார் முனி முனி அண்ணா அண்ணா சந்திரா அண்ணா சந்திர அண்ணெல்லாம் சம சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாரு அண்டு ராஜேஷ் என்னது ராபினா மேனேஜர்ஸ் ஓகே ராபினும் பயங்கரம் பண்ணியிருந்தான் ராமின்லாம் வரல மேனேஜர்ஸ் எல்லாருக்குமே அவங்க தூங்கவே இல்லை மேனேஜர்ஸ் எல்லாருமே ரூபேஷ்லேருந்து அண்டு நம்ம சிவா அப்புறம் வந்து சிவா சிவா பரத் காமராஜ் அது மாதிரி நிறைய பெரிய டீமு அண்டு எல்லாருமே வந்து செம்ம சூப்பராக ஒர்க் பண்ணி பெரிய லெவல் சப்போர்ட் பண்ணாங்க நிச்சயமாக இந்த படம் ஒரு எல்லாருக்கும் ஒரு பிடித்த படமாக இருக்கும் நான் எப்போயுமே வந்து என்னுடைய சினிமா அப்படின்றது வந்து ஒரு சினிமாவை மட்டும் பார்க்கல வெறும் என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும் இருக்கணும்னு நான் விரும்பலை நான் அந்த என்டர்மென் என்டர்டைன்மெண்ட்டை மீறி இந்த சமூகத்துக்கு நம்மளால் என்ன கொடுத்துட முடியும் அப்படின்றது தான் என்னுடைய வந்து பெரிய வாண்டிங்காக இருந்தது இந்த சமூகம் என்னை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் இந்த சமூகத்துலேருந்து எனக்கு நிறைய கிடச்சிருக்கு அதில் வந்து இன்பங்கள் நிறைய இருக்குது துன்பங்கள் நிறைய இருக்குது நிறைய படிப்பினைகள் இருக்குது ஸோ இது வந்து நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன் இந்த அப்சர்வ் பண்ணதை நான் ஆர்ட்டாக மாற்றி நான் வந்து ஒரு சினிமாவாக நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் நிச்சயமாக அந்த சினிமா உங்க உங்களுக்குள்ளை டச் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் டச் பண்றது மூலமாக சினிமா இந்த சினிமா சில விஷயங்களை விவாதங்களை உண்டு பண்ணும் சில கேள்விகளை உருவாக்கும் அந்த கேள்விகளை பதிலை தேடுறது மூலமாக வரலாற்றில் நம்ம மறந்த நிறைய கேள்விகளுக்கான பதிலை நம்ம வந்து பெற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன் அதுதான் என்னுடைய சினிமாவை நம்புகிறேன் அதுதான் என்னோட ஸ்ட்ரென்த்தாக நம்புகிறேன் ஏன்னா என்னுடைய பாலிடிக்ஸ் தான் நான் அது இல்லைன்னா நான் கிடையாது அது இல்லைன்னா நான் இங்கே கிடையாது பாபா சேப் அம்பேத்கருக்கு நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் அவர் இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது அவர் தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் நீ உன்னுடைய சமூகத்துக்காக உன்னுடைய மக்களுக்காக நீ பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு என்னை புஷ் பண்ணி எங்கள் என்னை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நிற்க வச்சிருக்காரு ஸோ அவருடைய வாய்ஸாக அவருடைய மாணவனா அவருடைய சீடனா நான் தொடர்ந்து இயங்குவேன் அப்படின்றது தான் என்னுடைய வந்து ஒரு பெரிய லட்சியமன் குறிக்கோள் அதுதான் என்னுடைய பெரிய விருப்பமாக இருக்குது இந்த நேரத்தில் நான் வந்து எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு என் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி என் அம்மா வந்து என்னை எப்படி என்னை பார்க்குறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசில் நான் அவங்க ரொம்ப கொஞ்சம் ஒரு பையனாக நான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்து இப்போ அவங்க எப்படி என்னை பார்க்குறாங்கன்னு தெரியாது பட் அவங்க விட்டு விலகி நான் ரொம்ப தூரம் வந்துவிட்டேன் ஆனாலுமே வந்து அம்மான்ற ஒரு ஒரு இருக்குதுல்ல அது சம சூப்பராக எமோஷ்னலானது அது அவங்ககிட்ட பேசுகிறப்போ ஒரு சின்ன ஒரு ஆசுவாசம் கிடைக்கும் அப்போ தான் நான் ஒரு பையனாகவே உணர்வேன் அப்போ தான் ஒரு நான் மனுஷனாவே உணருவேன் அது வரைக்கும் நான் மனுஷனாவே இல்லை ஏதோ ஒரு ஒரு ஜோனில் எப்படி ஏதோ ஒரு வாழ்க்கையை நான் இருக்கேன் ஆக்சுவலி அப்படியே போயிட்டுருக்குறேன் நான் அண்ட் வந்து அது அம்மாகிட்ட பேசுகிறப்போ நான் ஒரு ஒரு சின்ன பையனாக ஒரு பிள்ளையா அப்படி வந்து அம்மாகிட்ட இருக்கிறேன் வளர்றாங்க அழகு அழுதும்மா ஸோ யா அப்புறம் விஎஃப்எக்ஸ் டீம் இது மாதிரி நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து உழைச்சிருக்கோம் அண்டு டிசைனர் கபிலனுக்கு வந்து நான் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கபிலனுடைய ஒர்க் வந்து ஃபினாமினல் போஸ்டர் டிசைன்லாம் வேறு லெவலில் வந்து அவன் இருக்கான் இன்றைக்கி வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலில் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கான் அண்டு சவுண்ட் டிசைனர் ரூபன் ரூபன் வந்து ஒரு லைவ் சவுண்டை வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் ரூபனோட பேர் வந்து டெஃபினட்டாக இன்டர்நேஷனல் லெவலில் வந்து பேசப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் என்னோடய என்னுடைய எல்லா பிரச்சனைகளிலும் என்னுடைய இன்பங்களிலும் துன்பங்களிலும் என் கூட இருக்கிற எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வெல்விஷர் எல்லாருக்குமே அப்புறம் என்னை விமர்சிக்கிற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் நீங்கள் இல்லைன்னா டெஃபினட்டாக நான் கிடையாது அண்டு தேங்க்யூ தேங்க்யூ ஆல் ஜெய்பீம்